தி. ஜ. ரா. தி. ஜானகிராமன். பரந்து விரிந்த சமுதாயத்தையே நிலைக்களமாக கொண்டு சிறுகதை படைத்தவர் தி. ஜானகிராமன். பெரும்பாலும் நடுத்தர மக்களின் வாழ்க்கை நிகழ்ச்சிகளையே மையமாக கொண்டு இவருடைய கதைகள் அமைந்திருக்கின்றன. இவர்களுடைய அன்றாட வாழ்க்கை போராட்டங்களுடன் நேரடியாக தொடர்பு கொண்ட நிகழ்ச்சிகளை விடவும் சாதாரணமாக நிகழ்கின்ற யாரையும் குறிப்பிட்டு காரணம் காட்ட முடியாத நிகழ்ச்சிகளை இவருடைய மனத்தை கவர்ந்து சிறுகதை வடிவம் பெறுகின்றன. உயிர்களை ததும்பும் கதை மாந்தர்களும் இவருடைய சிறுகதைகளில் பொலிவு பெற்று திகழ்கின்றன. அரசியலில் நடக்கும் திருவிளையாடல்களையும் சுயநலத்தையும் ஆழமாகவும் நுட்பமாகவும் சுட்டிக்காட்டுகின்றார். நையாண்டி சுவை மிக அவர் அரசியல்வாதியையும் புலவர்களையும் சிறுகதையில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இளமை அனுபவ நினைவுகள், அன்றாட வாழ்வு நிகழ்ச்சிகள், இயற்கை இறந்த நிகழ்ச்சிகள் முதலிய பலவும் இவருடைய சிறுகதைகளில் கருப்பொருள்களாக அமைந்திருக்கின்றன என்று சொல்லலாம். இன்று தமிழில் மிகச்சிறந்த அசல் சிறுகதைகளை எழுதும் ஆசிரியர்களுள் ஒருவர் தி. ஜ. ரா. சர்வ சாதாரணமாக தந்திரங்களை அவர் கையாள்வதில்லை. விஷத்தை போல் அவைகளை அவர் ஒதுக்கி விடுகிறார். இலக்கிய ஜால வேடிக்கை என்கின்ற படுகுழியில் விழாமல் ஒதுங்கிச் செல்பவர் அவர். தமக்கு நிதமும் ஏற்படும் அனுபவங்களை மழுப்பிச் சொல்லுவதோ அவைகளை ஒதுக்கி தள்ளுவதோ அவரிடம் கிடையாது. கதை என்பது அவர் தம்முடைய அனுபவம் என்கின்ற ஆரத்தை கொண்டு எட்டி வரையக்கூடிய ஒரு வட்டமாகும். ஆழ்ந்த தத்துவங்களை சொல்வதாக அவர் ஒருபோதும் பாசாங்கு செய்வதில்லை. உணர்ச்சி மோஸ்தர் ஒன்றை அவர் அமைத்துக் கொடுப்பர். மனித இதயத்திலும் மனத்திலும் உண்டாகும் குழப்பங்களை எல்லாம் கூட அதிக பொருந்தக்கூடிய விதமாக அது நயமும் ஒழுங்கும் பெற்று விளங்கும். சமூக வாழ்வை பற்றிய கூர்மையான பிரக்ஞையோடு சமூக காட்சிகளை பகுத்து கூறிவிட்டு அந்த கூறுகளை ஒரு புதிய ஒழுங்கோடு இசைப்பவர்தான் தி. ஜ. ரா. சதுரங்க கட்டத்தில் காய்களை நகர்த்துவதைப் போல தம்முடைய கதாபாத்திரங்களை இயக்கியவர்தான் தி. ஜானகிராமன். தொன்று தொட்டு வரும் பழைய கதை மரபில் நின்ற புதிய மரபுகளையும் புறக்கணித்து விடாமல் சிறுகதையை படைத்தவர் ராஜாஜி. அரசியலிலும் ஆன்மீகத்திலும் ஈடுபாடு கொண்ட ராஜாஜியின் கதைகளில் இந்திய பண்பாட்டு மரபுகள் ஊறி கிடப்பதை நாம் காணலாம். சிறுகதை கலைகளை வாமனாவதாரம் என்று அவர் வருவித்ததே இந்த கலையின் ஆற்றலை புலப்படுத்தும். ஒரு சிறுகதையின் வடிவத்தையும் அதன் பேராற்றலையும் அவர் வரையறுத்த வாமனா அவதாரம் என்னும் சொல்லே நன்கு காட்டும்.
இந்திய சமுதாயத்தில் காந்தியடிகளின் வழி இத்தகைய கருத்துக்கள் அரும்பி நின்ற காலம்தான் தமிழ் இலக்கிய வரலாற்றில் சிறுகதை தவழத் தொடங்கியிருந்த காலம். அரசியலில் மட்டுமல்லாது இலக்கியத்துறையிலும் அளவற்ற ஈடுபாடு கொண்டிருந்த ராஜாஜி அரசியலையும் இலக்கியத்தையும் இணைத்தது போல மேனாட்டு சிறுகதை வடிவை இந்நாட்டு பழைய நீதிக்கதை பாணியோடு இணைத்து காட்டியிருக்கின்றார். இந்த ஒட்டு மாமரத்தில் பழுத்தவையே ராஜாஜியின் கதைக்கனிகள். தீண்டாமை, மதுவிலக்கு ஆகியன குறித்து எழுந்த கதைகள் இவருடைய தொடக்க கால கதைகள். இவை இலைமறை காயாக நீதிகளை உள்ளடக்கிய கலை இன்பத்திற்கு முக்கியத்துவம் தரப்பட்ட கதைகளையும் ராஜாஜியின் படைப்பில் நாம் காணலாம். நாவலிலோ சிறுகதையிலோ ஆசிரியர் இடையிடையே வந்து விளக்கம் கூறுவதையும் நீதிகளை கூறுவதையும் திறனாய்வாளர்கள் வரவேற்பதில்லை. பழைய காவியங்களிலேயே இந்த மரபு காண கிடக்கின்றது. ஆனால் ராஜாஜி தம் கதைகள் அனைத்திலும் இடையிலோ தொடக்கத்திலோ அல்லது முடிவிலோ விளக்கங்களும் நீதிகளும் கூறும் பாணியிலே அமைத்திருக்கின்றார் சிறுகதையை. சிறுகதை உலகில் குறிப்பிடத்தக்க மற்றொருவர் ரகுநாதன். ரகுநாதனின் சில கதைகளில் காணப்படும் கருப்பொருள்கள் சாதாரணமானவையாக இருந்தாலும் சொல்லும் முறையும் அவற்றை ரகுநாதன் பார்க்கும் பார்வையுமே அவற்றை ஒப்பற்ற கதைகளாக்கி விடுகின்றன. பெரும்பாலும் எடுத்துக்கொண்ட நிகழ்ச்சிக்கு அப்பாலும் இப்பாலும் போகாமல் கோவையாக கதையை சொல்லி போகக்கூடியவர் தான் ரகுநாதன். சில கதைகளில் கதைக்கு அடிப்படையான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து வெகு அற்புதமாக முடிக்கின்றார். நல்ல சிறுகதை நிகழ்ச்சியின் மத்தியில் தொடங்க வேண்டும் என்று சிறுகதை இலக்கணம் இத்தகைய கதைகளில் அமைந்துள்ளதை நாம் காண முடிகிறது. கதை கூறி செல்லும் போதும் அவை கெடாமல் இடையில் எதனோடாவது தொடர்புபடுத்தி அதன் மூலம் அதில் சம்பந்தப்பட்ட கதை மாந்தர்களின் மனநிலையை குறிப்பாக காட்டுவதிலும் ரகுநாதன் வல்லவர். போதுமான மனித உணர்ச்சிகளின் அடிப்படையில் கதைகள் எழுதியுள்ள ரகுநாதன் வட்டார சிறுகதைகளும் எழுதியிருக்கின்றார். சொல்லப்போனால் அவருடைய தொடக்க கால சிறுகதைகள் பலவற்றிலிருந்து வட்டாரத்தை பிரிக்கவே முடியாது. திருநெல்வேலி சைவ பிள்ளைமாரின் பேச்சு வழக்குகள், விருப்பு வெறுப்புகள், சாதி அபிமானம், பிராமண எதிர்ப்பு, நம்பிக்கைகள் முதலானவற்றை அடிப்படையாக கொண்டு உருவாக்கியுள்ள கதைகள் பல உண்டு. இத்தகைய வட்டார கதைகளில் அந்தந்த வட்டார மக்களுக்கே இயல்பாய் அமைந்த பேச்சு வழக்குகளும் சூழ்நிலையை அப்படியே படிப்போர் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தும் பான்மையில் படைக்கப்பட்டவைதான் ரகுநாதனின் நல்ல சிந்தனை உடைய சிறுகதைகள்.
நல்ல சிந்தனையாக இருப்பதால் முதலாளித்துவம் தனி மனிதனிடம் எப்படி தோன்றி இடம்பெற்று நிலைத்து விடுகிறது என்பதை சில கதைகள் சித்தரித்து காட்டியிருக்கின்றார். நாட்டு விடுதலைக்கு பின் எதிர்பார்த்த சமுதாய மாற்றங்கள் நிகழாமல் பொய்யும் வஞ்சனையும் பெருகிவிட்ட காழ்ப்பு உணர்ச்சியில் பிறந்த இவருடைய சிறுகதைகள் மக்களிடையே ஒரு நல்ல சிந்தனையை தூண்டியிருக்கின்றன என்று சொல்லலாம். சிறுகதை வளர்ச்சிக்கு வழிகாட்டிய மற்றொரு சிறுகதை ஆசிரியர் கல்கி. கல்கி பல்துறை புலமை வாய்ந்தவராக விளங்கியிருக்கின்றார். படைப்பிலக்கியம், திறனாய்வு, கட்டுரை, பயணக்கட்டுரை, வாழ்க்கை வரலாறு முதலிய பல துறைகளிலும் ஈடுபட்டிருக்கின்றார். கல்கியின் சிறுகதைகளில் அடுக்கடுக்கான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். ஒரு நிகழ்ச்சியின் அடிப்படையில் கால மாந்தர்களின் உணர்ச்சி கோலங்களை காட்டுவதை விடவும் அதன் அடியாக பிறந்த மற்றொரு நிகழ்ச்சியை வர்ணிக்கவே கல்கி விரைகின்றார் என்பதை அவருடைய எந்த கதையை பார்த்தாலும் நாம் புரிந்து கொள்ளலாம். பல துணை நிகழ்ச்சிகளை பின்னி பின்னி உச்சகட்ட நிகழ்ச்சிக்கு கூட்டி போய் அங்கு விழும் சிக்கலை விடுவித்து காட்டுவதே பெரும்பாலான கதைகளை வளர்ப்பதற்கு கல்கி தன்னுடைய வழியை கையாண்டிருக்கின்றார். படிப்பவர்களின் ஆர்வத்தையும் ஆவலையும் தூண்டும் வண்ணம் கதை நிகழ்ச்சிகளில் சில மறை கவர்ச்சிகளையும் கல்கி பயன்படுத்தியிருக்கிறார். சில கதைகளில் இது திரைப்பட பாணியில் அமைந்திருந்தாலும் வேறு சில கதை மாந்தர்களின் பண்பு நலன்களை விளக்கவும் மனித இயல்புகளின் நுணுக்கங்களை புலப்படுத்தவும் நன்கு பயன்படுத்தியிருக்கின்றார். கல்கியின் சிறுகதைகளில் தொடக்கங்கள் சிறப்பாக அமைந்த அளவிற்கு எல்லா சிறுகதைகளிலும் முடிவுகள் சிறப்பாக அமைந்துள்ளனவா என்ற ஐயம் நமக்கு ஏற்படுகிறது. கல்கியின் பல சிறுகதைகளில் இயற்கையான லேசான நகைச்சுவையுடன் கூடிய முடிவுகளை அறிவித்திருக்கின்றார். எனவே கல்கியின் சிறுகதைகள் தொடக்கங்கள் சிறப்பாக அமைந்த அளவுக்கு எல்லா சிறுகதைகளிலும் முடிவுகள் சிறப்பாக அமையவில்லை என்று சொல்லலாம். மனித இயல்பில் உள்ள வேறுபாடுகளையும் தனி மனிதனிடம் குறிப்பாக படித்த சில இயல்புகளையும் மையமாக வைத்து இவர் பின்னி உள்ள கதைகள் அத்தனையுமே மிகச் சிறப்பாக மலர்ந்திருக்கின்றன. கல்கியின் கதைகளில் கதை மாந்தரின் படைப்பு சிறப்பாக அமைந்திருக்கும். இதற்கு காரணம் இயற்கையாக அமைந்த உரையாடல்கள்தான். வர்ணனையின் மூலம் கதை மாந்தரை அறிமுகப்படுத்தி அவர்களுடைய பேச்சுக்களின் மூலம் செயல்களின் மூலமும் அவர்கள் தங்களை தாங்களே உருவாக்கி கொள்ள விட்டு விடுவதால் தான் கதை மாந்தர் படைப்பில் பெரும் பகுதி நல்ல முறையில் நிறைவேற்றி விடுகிறது இவருடைய சிறுகதைகள்.
கல்கி பெரும்பாலும் தம்முடன் தொடர்புள்ள சூழல்களையே கதைகளின் பின்னணியாக்கி விடுகின்றார். தாம் அறிந்த உயர்தர மத்தியதர வகுப்பு மனிதர்களையே கதை மாந்தர்களாக்கி தாம் நன்கு உணர்ந்த பிரச்சனைகளையே கருப்பொருள்களாக்கி தம் கதையை பின்னி பிணைந்துள்ளார். இக்காரணங்களால் தான் அவருடைய சிறுகதைகள் பெரு வெற்றி பெற்றிருக்கின்றன. விடுதலை போராட்ட கால பின்னணியில் காந்தியடிகளின் செல்வாக்கால் அன்றாட வாழ்வில் நிகழ்ந்த மாறுதல்களும் அன்று வாழ்ந்த மக்களை எதிர்நோக்கியிருந்த பிரச்சனைகளும் இவர் சிறுகதையில் காணப்படுகின்றன. அதே நேரத்தில் சமுதாய ஊழல்களையும் அந்த ஊழல்களுக்கு காரணமானவர்களையும் இனங்காட்டவும் இவர் தவறவில்லை. பிரச்சனைகளை மேற்போக்காகவே கல்கி சுட்டிக்காட்டி செல்வார் என்றும் எந்த பிரச்சனையிலும் சுவையான கதையும் சத்தை மட்டுமே தேடுவது அவருடைய வழக்கம் என்றும் பொதுவாக கூறப்பட்டாலும் கூட தொடக்க காலத்தில் அவர் எழுதிய சிறுகதைகளில் அவருடைய சீர்திருத்த எண்ணங்கள் அழுத்தம் பெற்றிருப்பதை நாம் உணரலாம். கல்கியின் எழுத்துக்களில் காணப்படும் நகைச்சுவையும் அவர் கலை படைப்புகளில் கவர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. நோகாது கேலி செய்யவும் சொல்ல வந்ததை அழுத்தமாக நெஞ்சில் பதிய வைக்கவும் கல்கிக்கு நகைச்சுவை வெகுவாய் கை கொடுத்தது. எளிய இனிய புரியக்கூடிய தம் உள்ளத்தையும் உணர்வுகளையும் எண்ணங்களையும் கொள்கைகளையும் தெளிவாக காட்டக்கூடிய நெஞ்சில் விரிந்த கற்பனை உலகை அப்படியே எழுத்தின் மூலம் கொண்டு வரத்தக்க உரைநடை கல்கியின் உரைநடை என்று சொல்லலாம். நிகழ்ச்சிகளை முன்னும் பின்னும் முறை மாற்றி இயற்கையான உரையாடல்கள், உயிருள்ள கதை மாந்தர்களை, சுவையான கதைப்போக்கு, அளவான நகைச்சுவை ஆகிய இவையே கல்கியின் கதைக்கருவுக்கு வெற்றி தேடித் தந்திருக்கின்றன என்று சொல்லலாம். ஒவ்வொரு சிறுகதை எழுத்தாளரும் ஒவ்வொரு விதத்தில் தங்களுக்கென சில முறைகளை பயன்படுத்தி வெற்றி பெற்றுள்ளார்கள் என்பது நாம் அறியலாம். இவர்கள் அனைவரும் சிறுகதை துறையில் தங்களுக்கெனவே ஒரு நிலையான இடத்தை பெற்றவர்கள். கதை பொருளாலும் உணர்த்தும் முறையாலும் வேறுபட்டவர்களாக இருந்தாலும் சிறுகதை கலையை வளர்த்த பெருமக்களாக இவர்கள் விளங்கியிருக்கிறார்கள். இன்னும் சில சிறுகதை ஆசிரியர்களும் இத்தோடு இணைந்திருக்கின்றார்கள் என்று சொல்லலாம்.